செந்தில் நதிபர் அவர்கள மே சட்டமன்ற உறுப்பினர் விதிரவன் அவர்களாள் சட்டமன்ற உறுப்பினர் சூப்பா முருகவேல் ராஜன் அவர்கள தமிழ் புடிகள் கட்சியின் தலைவர் தமிழ் நாகை திருவள்ளுவர் அவர்கள பசும்பன் மாண்டியன் அவர்களே பேராசிரியர் ராம் முரளி அவர்களை இந்நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மதுரை மாவட்ட அரசு ராஜியார் திரு சபூர் முகைந்தின் சிவாயி அவர்களை சித்தர் மடத்தை மடத்தின் ஆதீனம் திரு சித்தர் முங்கிரடியார் அவர்கள தமிழ்தாய் சிம்மம் சத்யபாமா அம்மா அவர்கள மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்ப சிறப்பித்துக் சார்ந்த தலைவர் எனக்கு முன்னர் உங்களிடையே குடந்தை அரசன் அவர்கள இந்த கூட்டமைப்பை சார்ந்த முன்னணி தோழர்கள திரளாக கூடியிருக்கிற மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் ஜனநாயக சக்திகளை என் உடன் வகையிலிருந்திருக்கிற என் உயிரின் மீறான திருகலை அழுத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் காலம் நான்கு அவர நேரம் என்று என் வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இதேபோல மத நல்லிணக்கப் பெருவிழா என்ற ஒரு கேள்வி மார்க்காண்டத்தில் பங்கேற்று அங்கே உரையாற்றிவிட்டு விடைவெறுவதற்கு பிற்பகல் மூன்று மணிக்கு மேல் ஆகியுள்ளது திருவனந்தபுரம் சென்று திருவனந்தபுரத்தில் இருந்து மார்க்காட்டம் மார்க்காண்டம் வந்து பால பிரஜாபதி அணிகளாகவும் பங்கேற்றதை கேள்வி நானும் பங்கேற்றேன் அந்த நிகழ்வை முடித்துக் கொண்டு இங்கே வந்து சேவை உடல் காலத்தால் இருந்து அதற்காக மீண்டும் ஒருமுறை பொறுத்தவிட வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் இந்த மாநாடு பெரிய அளவில் ஒருங்கிணைக்கப்பட்டது பேரணி மற்றும் மாநாடு என்று திறந்த வெளியில் நடத்துவதாக அந்த ஹென்ரி பிபேன் அவர்களும் ஒருங்கிணைப்பாளர்களும் இதனிடத்தில் தெரிவித்தார்கள் ஆனால் காவல்துறையின் அனுமதியை மறுத்துவிட்டது கேட்கவில்லை மதுரை மாநகரத்திலே நடத்துவதற்காக மதவெறியை தூண்டுவதற்காக கேட்கவில்லை மத நல்லிணக்கத்திற்காக கோரினோம் ஆனால் காவல்துறை சட்டம் ஒழுங்கு பிரச்சனை என்ற அடிப்படையில் இதை அணுகி ஒரு நன் முயற்சிக்கு தடையாக இருந்திருக்கிறது பேரணி நடத்தியிருந்தால் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்க முடியும் திறந்த வெளியிலே இந்த மாநாட்டை நடத்தியிருந்தால் இன்னும் நமக்கு மன நிறைவை தந்திருக்கும் பொதுமக்களின் கவனத்தையும் தீர்த்துவிட்டு இதை நடத்தக்கூடாது என்று காவல்துறை மற்றும் அதிகாரிகள் தடை விதித்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது மத நல்லிணக்கத்தை விரும்புகிற அரசு இங்கே நடக்கிறது மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தக்கூடிய முதல்வர் இங்கே ஆட்சிக்கு எடுத்திருக்கிறார் மத நல்லிணத்தை நல்லிணக்கத்தை வலியுறுத்தக்கூடிய கூட்டணி கட்சிகள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைந்து பயணிக்கிறோம் அப்படியெல்லாம் இருந்தும் கூட அதிகாரிகள் இந்த மத நல்லிணக்க பேரணிக்கு மத நல்லிணக்க மாநாட்டுக்கு அனுமதி இல்லை என்று மறுக்கிறார்கள் என்றால் இதை எப்படி நாம் புரிந்து கொள்வது இதை எப்படி நாம் அழுதுவது இதை எப்படி நாம் மக்களிடத்திலே எடுத்துரைப்பது என்ற குழப்பம் ஏற்படுகிறது உண்மையிலேயே முதலமைச்சர் மத நல்லிணக்கத்தை விரும்பக்கூடியவர் என்பதிலே யாருக்கும் ஆர்ப்பு இல்லை மதவெறி சக்திகளை அனுமதிக்க கூடாது என்பதிலே அவருக்கு ஒரு விழுக்காடு கூட மாற்று கருத்து இல்லை என்பதும் நமக்கு நம்பிக்கை இருக்கிறது விடுதலை சிறுத்தைகள் இடதுசாரிகள் போன்ற அரசியல் இயக்கங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இந்த அடிப்படையில் தான் நல்லாதரவை வழங்கி வருகிறது என்பதுவும் நாடறிந்த உண்மை மக்கள் அறிந்த உண்மை அப்படி இருந்தும் கூட மதுரை மாநகர காவல்துறை மதுரை மாவட்ட ஆட்சி நிர்வாகம் இந்த பேரணிக்கு இந்த மாநாட்டுக்கு அனுமதியை மறுத்திருக்கிறார்கள் என்பது மிகுந்த கவலை அளிக்கிறது அதிர்ச்சி அளிக்கிறது மாநகர காவல்துறையின் இந்த போக்கை விடுதலைச் சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மிக வன்மையாக கண்டிக்கிறோம் நாங்களும் சட்டை பாதுக்கூடியவர்கள்தான் எங்களுக்கும் சமூக பொறுப்பு இருக்கிறது மதவெறி உணர்வுகளை தூண்டக்கூடியவர்களை எதிர்த்து போராடக்கூடிய நல்லிணக்க சக்திகள் என்கிற முறையிலே இந்த வேதனையை நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம் பதிவு செய்கிறோம் எங்களை போன்ற சக்திகளை ஜனநாயக சக்திகளை நல்லிணக்க சக்திகளை ஊக்கப்படுத்த வேண்டிய பொறுப்பு சட்டம் ஒழுங்கு நிலைநாட்ட வேண்டும் என்பதனை உண்மையான அக்கறை கொண்ட அதிகாரிகளுக்கு இருக்கிறது என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் மதவெளிகளுக்கும் ஒரே அணுகுமுறை ஜனநாயக சக்திகளுக்கும் ஒரே நிலைப்பாடு என்றால் அதிகாரிகள் உண்மையிலேயே சட்டம் ஒழுங்கின் மீது நம்பிக்கையற்றவர்களாக இருக்கிறார்கள் என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது போதாத இடத்தில் நாம் திருமென ஓரிரு நாள் இடைவெளியில் ஏற்பாடு செய்து மேற்பட்ட மேற்பட்டோர் வீதியிலே நிற்க இந்த மாநாட்டை இப்போது நடத்திக் கொண்டிருக்கிறோம் இந்த மாநாட்டின் நோக்கம் என்ன ஒவ்வொருவருக்கு ஒவ்வொரு மதத்தின் மீது பற்று உண்டு நம்பிக்கை உண்டு அவரவர் மதம் அவரவருக்கு அவரவர் நம்பிக்கை அவரவருக்கு இதனை யாரும் தலையீடு செய்து யாரையும் நாம் விமர்சிக்க கொச்சைப்படுத்த இழிவுபடுத்த முயற்சிக்கவில்லை அந்த மத நம்பிக்கைகளில் நாம் தலையிடவில்லை தான் மத நல்லிணக்கம் என்று சொல்லுவோம் அவரவர் நம்பிக்கை அவரவருக்கு என்ற அடிப்படையில் ஒவ்வொருவரும் பிற மதத்தவரை அணுகினான் நல்லிணக்கம் இங்கே தழைக்கும் ஆனாலும் இங்கே மதத்தின் பெயரால் வன்முறைகள் எப்படி துளிர் விடுகின்றன இதை புரிந்து கொள்வதற்காகத்தான் பொதுமக்கள் அறிந்து கொள்வதற்காகத்தான் இந்த மாநாட்டம் கன்னியாகுமரியிலே மார்த்தாண்டத்திலே நான் பேசுகிற போது சொன்னேன் அங்கே கிருத்தவர்களும் பெரும்பான்மையாக இருக்கிறார்கள் இந்துக்களும் பெரும்பான்மையாக இருக்கிறார்கள் வசித்து வருகிறார்கள் இந்துக்களும் இருக்கிறார்கள் மீனாட்சிபுரத்திலும் அப்படித்தான் வீட்டுக்குள்ளே அண்ணன் இஸ்லாமியர் தம்பி இந்து என்கிற அடிப்படையில் தான் ஒரு குடும்பத்திற்குள்ளே வாழ்ந்து வருகிறார்கள் அவர்கள் உடையிலிருந்த மாற்று கருத்தும் இல்லை முரண்பாடுகள் இல்லை மோதல்கள் முஸ்லிம்களாக இருக்கிறார்கள் மதம் மாறாதவர்கள் இந்துக்களாக இருக்கிறார்கள் ஒரே குடும்பத்திற்குள்ளேயே இருக்கிறார்கள் ஒரே வீட்டுக்குள்ளேயே வாழ்கிறார்கள் யார் இந்த இஸ்லாமியர்கள் அராபிய நாடுகளில் இருந்தால் வந்தார்கள் இந்த மண்ணின் பூர்வீகக் கொடிகள் தானே இந்த மண்ணின் மைந்தர்கள் மக்கள் தானே குடிமக்கள் தானே எப்படி அவர்கள் வெறுப்பு வரும் அப்படிப்பட்ட கன்னியாகுமரி மாவட்டத்தில் மண்டை காடு கலவரம் வெடித்தது எதனால் என்பதை எப்படி பார்க்க வேண்டும் சனாதன அரசியல் வெறுப்பு அரசியல் தலைநூக்கிய பிறகுதான் அப்படி விடிந்தது இதை சொல்லுகிற போது நாம் ஒட்டுமொத்தமாக இந்து சமூகத்தையே விமர்சிக்கிறோம் என்பதை ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறார்கள் சனாதன எதிர்ப்பு என்பது வேறு பாஜக ஆர்எஸ்எஸ் எஸ் பேசுகிற இந்துத்துவ அஜெண்டா என்பது வேறு இந்து மதத்தின் மீதான நம்பிக்கை என்பது வேறு உணர்வாளர்களை பயன்படுத்தி இங்கே சிறுபான்மை மக்களுக்கு எதிரான வன்முறையை தூண்டுகிற சனாதன அரசியல் என்பது வேறு அரசியல் இந்து மதத்தை சார்ந்த மதாதிபதிகளும் குருமார்களும் சன்னியாசிகளும் இதை புரிந்து கொண்டு அரசியலும் செய்யக்கூடியவர்களை தடுக்க வேண்டும் இந்து மதத்திற்குள்ளே நுழைந்து மதத்தை அரசியலுக்காக பயன்படுத்துகிற அந்த அற்ப செயலை கண்டிக்க வேண்டிய பொறுப்பு இந்து மத தலைவர்களுக்கு இருக்கிறது மதாதிபதிகளுக்கு இருக்கிறது குருமார்களுக்கு இருக்கிறது சன்னியாசிகளுக்கு இருக்கிறது நீ காங்கிரஸை விமர்சித்துக்கொள் இடதுசாரிகளை விமர்சித்துக்கொள் திராவிட முன்னேற்ற கழகத்தை விமர்சித்து நீ அரசியல் செய் அவர்களின் கொள்கைக்கும் உன்னுடைய கொள்கைக்கும் என்ன வேறுபாடு என்பதை எடுத்து பேசி அது பிரச்சனை இல்லை அவர்களை விட எப்படி உயர்ந்த கொள்கையை கொண்டிருக்கிறாய் கோட்பாட்டை கொண்டிருக்கிறாய் என்பதை பேசு ஆனால் ஏன் மதத்தை கையில் எடுக்கிறாய் என்று யார் கண்டிப்பது மதத்தை அவர்கள் கையில் எடுத்து மதத்திற்கு எதிரான வெறுப்பு அரசியலை இங்கே விதைப்பதால் தான் இந்த மண்ணின் மக்கள் அமைதியாக வாழ முடியாத நிலை ஏற்படுத்துகிறது இங்கே புரிந்து கொள்ள வேண்டியது இஸ்லாமியர்களும் இருந்தவர்களாக இந்த சூது எது என்பதை வேண்டியது உண்மையிலேயே இந்து மதத்தை காப்பாற்ற வேண்டும் என்று துணிக்கிற இந்து மத பற்றாளர்கள் வழிநடத்தக்கூடிய தலைவர்கள் தான் மதாதிபதிகள் தான் மத தலைவர்கள் தான் சங்கராச்சாரியின் ஆசையோடுதான் பாரதிய ஜனதா அரசியல் செய்கிறதா என்பதை தயவுறுத்து ஆய்வு செய்ய வேண்டும் அவர்களுக்கு இடையிலே முரண்பாடுகள் இவர்கள் தலையீடு செய்கிறார்கள் ஆனால் சங்கராச்சாரிகள் பாஜக அரசு எஸ் கண்டிக்காமல் வேடிக்கை பார்க்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை யதார்த்தமான உண்மை பாபர் இடிக்க வேண்டும் என்று எந்த இந்து மத தலைவர்களும் சொல்லவில்லை அரசியல்வாதிகள் தான் சொன்னார்கள் அதை அரசியல் படுத்தியது சன் பரிவார்கள் தானே தவிர சங்கர மதங்களோ அல்லது இந்து மத அமைப்புகளோ இந்து மத தலைவர்களோ குருமார்களோ சன்னியாசிகளோ அல்ல பிறகு இணைந்து கொண்டார்கள் என்பது வேறு சேர்ந்து கொண்டார்கள் என்பது வேறு அது அரசியல் ஓட்டத்திலே இணையக்கூடிய ஒரு போக்கு ஆகவே இங்கு தங்களின் அரசியல் ஆதாயத்தை உறுப்படுத்திக் கொள்வதற்காக இந்து மதத்தின் மீது நம்பிக்கையுள்ள மக்களிடத்தில் வெறுப்பு அரசியலை எது கிறிஸ்தவ மதம் இது அந்நிய மதம் எது இஸ்லாம் மதம் இவர்கள் மதமாற்றம் செய்கிறார்கள் கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்து பண உதவி செய்து மதவாதம் செய்கிறார்கள் முடிந்து விடுகிறது நமக்கு அப்படி இல்லை சட்டம் கடுமையானதாக இருக்கிறது இவர்கள் சிறுபான்மையினர் என்கிற பெயரால் கல்வி நிறுவனங்களை மிக இலகுவாக அனுமதி பெற்று நடத்துகிறார்கள் நம்மால் அப்படி அனுமதி பெற முடியவில்லை இப்படி சிறுபான்மை மக்களுக்கு எதிரான வெறுப்பை தொடர்ந்து விதைத்து வருகிறார்கள் காலம் காலமாக மக்கள் சாப்பிட்டு வருகிற உணவின் மீது இவர்களின் அரசியலை இந்து மத நம்பிக்கை உள்ள மக்களிடத்தில் இந்து சமூகத்தை சார்ந்தவர்களும் மாற்றுக்கறி தின்பதை தங்களின் கலாச்சாரத்தை ஒன்றாக வைத்திருக்கிறார்கள் பெரும்பான்மையாக இருக்கிற இந்து மக்கள் அதை பெரும் உணவாக உட்கொள்கிறார் முதன்மையான உணவாக உட்கொள்கிறார்கள் உலகத்தில் பெரும்பான்மையான மக்கள் புரோட்டீன் இருக்கிறது என்று அதை மிக முக்கியமான உணவாக உட்கொண்டு வருகிறார்கள் இந்தியாவில் மட்டுமல்ல உலகத்தில் ஐரோப்பிய நாடுகளில் அமெரிக்காவில் இன்னும் எல்லையின் நாடுகளில் மிக அதிகமாக உண்ணும் உணவு மாற்று இறைச்சி ஆனால் இங்கே அதை வைத்து ஒரு அரசியல் நடத்தப்படுகிறது இந்த அரசியல் சன் பரிவார்களாக நடத்தப்படுகிறது இதற்காக சிறுபான்மை மக்களின் மீது வெறுப்பை விதைத்து இந்துக்களை ஓரணியில் திரட்டுவதற்காக ஏன் இந்துக்களை ஓரணியில் திரட்டுகிறார்கள் அரசியல் ஆதாயம் பெறுவதற்காக அதிகாரம் இருப்பதற்காக வெள்ளையர்களுக்கு நாட்டை ஆண்ட போது காந்தியடியிடம் காங்கிரசும் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக நாம் அனைவரும் இந்தியர்கள் என்று அணிந்திருக்கிறார்கள் நீ எந்த மதமாக இருந்தாலும் இந்தியர்கள் நீ முஸ்லீமாக இருந்தாலும் இந்தியன் நீ கிறிஸ்தவனாக இருந்தாலும் இந்தியன் நீ சமணம் சார்ந்தவனாக இருந்தாலும் இந்தியன் நாம் அனைவரும் இந்தியர்களாக இருந்து வந்து விரட்டுவோம் அந்த ஓர்மை அன்றைக்கு உருவான அந்த ஒருங்கிணைப்பு அன்றைக்கு உருவான இந்தியர் என்கிற உணர்வு அன்றைக்கு விதைக்கப்பட்டது மதத்தை தாண்டி சாதியை தாண்டி மொழியை தாண்டி இனத்தை உணர்வுகளை எல்லாம் தாண்டி நாம் அனைவரும் ஒரு தேசத்து மக்கள் இந்தியர்கள் என்ற உணவோடு வெள்ளையர்களை நிரட்டியடி என்ற ஒரு தேசியத்தை அன்றைக்கு முன்வைத்தார்கள் அது இந்தியர் தேசியம் ஆனால் இன்றைக்கு பிஜேபி வைக்கிற அரசியல் ஆங்கிலேயரை எதிர்த்து இங்கே அரசு செய்ய முடியாது என்பதனால் இஸ்லாமியர்களை எதிர்த்தும் திருத்தவர்களை எதிர்த்தும் அரசியல் செய்தால்தான் இந்து என்ற பெயரில் இந்துக்களை ஒருங்கிணைக்க முடியும் இந்துக்களை ஒருங்கிணைத்து அவர்கள் வாழ்க்கைகளை பறித்துக் கொண்டால் ஆட்சியை நீடிக்க முடியும் இதுதான் அவர்களின் அஜெண்டா இதுதான் அவர்களின் செயல் அவர்களுக்கு இந்த இந்து சமூகத்தில் நிலவுகிற வேறு எந்த பிரச்சனைகளுக்கும் முகம் கொடுக்க மாட்டார்கள் தேனியிலே குறிப்பாக பெரிய குளத்தில் ஒரு அம்மன் திருவிழா சாமி முஸ்லிம்களுக்கும் ஆதி திராவிடர்களுக்கும் ஏற்பட்ட ஒரு சின்ன பிரச்சனை உடனே போய் நிற்கிறார் ஆதி திராவிடர்கள் எல்லாம் இந்துக்கள் என்று அணிதிரட்டுகிறார்கள் முஸ்லிம்களுக்கு எதிராக நிறுத்துகிறார் அதை ஊதி பெருக்கினார் ஆதிதரால் அவர்களுக்கு தாக்கப்படுகிற போது போய் விற்பதில்லை குடிசைகள் கொளுத்தப்படுவது விற்பதில்லை அவர்கள் உடைமையில் சூழ் போது கண்டிப்பதில்லை நீயும் இந்து இவனும் இந்து இவன் குடிசை நீ ஏன் கொழுக்கனாய் என்று என்றைக்காக போய் யுத்தங்களுக்கு இடையிலே இருக்கிற இந்த பிரச்சனைக்காக பிஜேபி முகம் இருக்கிறதா ஆர்எஸ்எஸ் முகும்பெழுத்திருக்கிறதா அந்த அரசியலை பேசியிருக்கிறதா

ஆட்சியை தொடர்ந்து தொடர்ந்து நிற்கு விடாமல் அவ்வளவு பெரிய வந்தன நிறையாட்டத்தை கட்டு வைத்து விட்டார்களே நீ ஆட்சி தமிழ் பாயனத்தை தெரியும் ஆனாலும் நான் ஓபிசி இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்துகிறேன் நடைமுறைப்படுத்தி ஆட்சியை பறிபடுத்தினர் சமூக நீதிக்காரர் அவர் உங்களுக்கு நட்பு சக்தியா அமித்ஷாவும் மோடி உங்களுக்கு நட்பு நட்பு சக்தியா எண்ணி பார்க்க வேண்டும் இடஒதுக்கீடு வேண்டாம் என்ற கருத்தை கொண்ட இயக்கம் பாஜக அதை அவர்களால் தூக்கி எறிய முடியவில்லை அதனால் அதை ஆதரிப்பது போன்ற அவர் நாடகமாடி கொண்டிருக்கிறார்கள் ஆனால் அதை எப்படி வெளிப்படுத்துகிறார்கள் என்றால் இடஒதுக்கீடு என்பது சமூக நீதி கோட்பாட்டின் அடிப்படையில் தான் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று அரசியல் நிர்ணய சபையில் விரிவான விவாதங்கள் நடத்தி ஒரு முடிவுக்கு வந்தார்கள் பண்டித ஜவஹர்லால் நேரு புரட்சியாளர் அம்பேத்கர் சரதார் பட்டேல் போன்ற தலைவர்கள் அனைவரும் சேர்ந்து சமூக தகுதி அடிப்படையில் தான் இடஒதுக்கீடு இருக்க வேண்டும் பொருளாதார ஒரு அளவுகளாக எடுத்துக்கொள்ள கூடாது இதுதான் எடுக்கப்பட்ட முடிவு ஆனால் இவர்கள் ஆட்சிக்கு வந்ததும் அவசரம் அவசரமாக ஒரே நாளில் இரண்டே நாளில் அதற்கு ஒரு சட்டம் கொண்டு வந்து விரைவாக மக்களவையை நிறைவேற்றி ஒரே நாள் மக்களவையில் மாநில அடுத்த நாள் குடியரசு தலைவர்

யாருக்கு அவர்கள் சேவை செய்கிறார்கள் ஏன் பொருளாதாரத்தை அளவுகளாக கொண்டு ஒரு இடஒதுக்கீட்டு முறையை கொண்டு வர வேண்டும் சமூக நீதி கோட்பாட்டை சிதைப்பதற்காக நீர்த்து போகச் செய்வதற்காக புரட்சியாளர் அம்பேத்கரும் பண்டிதர் ஜவஹர்லால் நேருவும் மகாத்மா காந்தியடிகளும் சர்தார் பட்டேல் போன்றவர்களும் எந்த கொள்கையின் கோட்பாட்டை அடிப்படையாக கொண்டு இடஒதுக்கீட்டை கொண்டு வந்தார்களோ சமூக நீதியை ஒரு கோட்பாடாக உயர்த்தி பிடித்தார்களோ அதை பலவீனப்படுத்துவதற்காகத்தான் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் என்கிற பெயரில் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார் இது போல ஓபிசி மக்களுக்கு செய்வார்களா எஸ்சிஎஸ்டி மக்களுக்கு செய்வார்களா வரிந்து கொண்டு முன்னேறிய சமூகத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தை அறிவடைந்தவர்களுக்கு இடஒதுக்கீடு அவர்களுக்கு போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் வருமான வரம்பு எட்டு லட்சம் ரூபாய்

எவ்வளவுதான் இவர்கள் குட்டி கரண்டு அடித்தாலும் அகில இந்தியர்கள் பழங்குடி மக்களும் பட்டியல் சமூக மக்களும் சிறுபான்மை மக்களும் இவர்களை ஒருபோது எதிர்கொள்ள மாட்டார்கள் இந்த அரசியலை மாட்டார்கள் இவர்கள் சமூகவர்கள் இளஒதுக்கீட்டுக்கு எதிரானவர்கள் மதத்தின் பெயராக வன்முறை வெளியாக்கத்தை கட்டமைத்துவிடக்கூடியவர்கள் பெண்களுக்கு எதிரானவர்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டியது சார்ந்த இந்து மதத்தின் ஒரு நம்பிக்கை அதிகார வர்க்கத்தில் இருக்கிறார்கள் என்பதுதான் இது பல பேருக்கு அதிர்ச்சியாக இருக்கும் போலீஸ் ஒன்று செஞ்சால் அதுக்கு திமுக அரசு தானே காரணமாக்க முடியும் அதுக்கு முதலமைச்சர் தான் காரணமாக முடியும் அப்படின்னு நம்ம பொதுவாக பார்ப்போம் வேற பார்ப்போம் ஒவ்வொரு ஆட்சியிலும் அரசுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு பிரிவும் உண்டு அரசுக்கு எதிராக செயல்படக்கூடிய அதிகாரவர்க்கமும் எந்த தான் இவர்களுடைய சாதுரியமே முதலில் மெத்த படித்தவர்களுக்கு டாக்டர் என்ஜினியர் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆடிட்டர்ஸ் ரைட்டர்ஸ் சினிமா பிரபலங்கள் இப்படிப்பட்ட ஆட்களை போய் அடிக்கடி சந்தித்து அவர்களை கிரைம் வாஷ் செய்து அவர்களை தங்களின் ஆட்களாக மாற்றுவதுதான் ஆர் எஸ் எஸ் காரர்கள் யாரும் முகத்தை வெளியே காட்ட மாட்டாங்க போஸ்டர்ல படம் போட மாட்டாங்க துண்டறிக்கையில் பேர் போட மாட்டாங்க ஆசைப்பட மாட்டாங்க முண்டி எழுச்சிட்டு தலைவர் பக்கத்தில் வந்து நிற்க மாட்டாங்க இந்தியா முழுவதும் பதிமூணாயிரத்திற்கு மேற்பட்டவர்கள் திருமணம் செய்யாமலேயே இருபத்தி நாலு மணி நேரம் இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள் ஒருவரை பலமுறை சென்று சந்தித்து அவருடைய மனதை மாற்றுகிற மயங்குகிற வேலையும் தொடர்ந்து ஈடுபடுவார்கள் அதில் முதலில் அவர்கள் கை வைப்பது மெத்தல் படித்த அதிகார வர்க்கத்தில் காவல்துறையில் அவர்களுக்கான ஆட்கள் இருப்பார்கள் வருவாய்த்துறையில் அவர்களுக்கான ஆட்கள் இருப்பார்கள் மேம்போக்காக பார்த்தால் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆனால் உள்ளூரை போய் பார்த்தால் அவர்கள் சங்கிகளாக இருப்பார்கள் பரிவார்களாக இருப்பார்கள் இது நான் ஏதோ இந்த மதுரை மாவட்டத்தில் நடந்துவிட்ட பிரச்சனைக்காக சொல்லுகிறேன் என்று கருத வேண்டாம் இந்தியாவிலும் இருக்கிறது எல்லா மாநிலங்களிலும் இருக்கிறது போன்ற பேரணி மாநாடுகளுக்கு கூட அவர்களால் அனுமதி தர முடியவில்லை சமூக நீதி கோட்பாட்டின் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் இருந்திருந்தால் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும் என்கிற பொறுப்புணர்வையும் தாண்டி மத நல்லிணக்கத்தை பாதுகாப்பதன் மூலம்தான் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க முடியும் என்பதை புரிந்து கொண்டிருப்பார்கள் வெறுவன சட்டம் ஒழுங்கு பிரச்சனை என்று அடையக்கூடிய அடுத்துறையாக இருந்தார் இந்த பேரணி சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதற்கான பேரணி ஆனால் அனுமதி மறுக்கப்படுகிறது எனவே நான் பேசுவதில் ஜனநாயக சக்திகளுக்காக அல்ல முற்போக்கு சிந்தனை உள்ளவர்களுக்காக அல்ல இஸ்லாமிய திருத்தவர்களுக்காக அல்ல இந்து மதத்திற்கு இது நம்பிக்கை உள்ள இந்து கடவுள்களை வழிபடக்கூடிய சாதாரணமான உழைத்த ஏழை மக்களுக்கு செல்ல விரும்புகிறோம் உங்கள் உணர்வுகளை மதிக்கிறோம் நம்பிக்கைகளையும் பயன்படுத்தி அரசியல் செய்யக்கூடிய சண்பரிவார்களை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் திருப்பரங்குன்றத்தில் வசிக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் இந்துக்களுக்கும் இடையிலே பிரச்சனை இல்லை சண்பரிவார்கள் தலையிட்ட பிறகுதான் இங்கே பிரச்சனை வந்தது சக்திகளால் தான் இங்கே பிரச்சனை வந்தது அப்படிப்பட்ட அந்த சக்திகளை புரிந்து கொள்வதன் மூலம்தான் இந்தியா முழுவதும் நம்மால் மத கல்லிணக்கத்தை நிலைநாட்ட முடியும் என்பதை சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி எங்கே இருக்கிற அத்துணை முயற்சிகளுக்கு விடுதலை கட்சி ஊக்க துணையாக இருக்கும் என்பதை சுட்டிக்காட்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்